அனைவருக்கும் வணக்கம். MURUGAN ARUL JOTHIDAM எனும் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் வெள்ளத்துறை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் தகவல்கள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த பதிவு குருப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த குருப்பெயர்ச்சி விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:28க்கு குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த குருப்பெயர்ச்சி மகர ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுகாலம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஓராண்டு காலம் உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருந்து நன்மைகளைத்தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். 5ல் குரு கிடைப்பது ரொம்ப யோகமான அமைப்பு என்று சொல்லுவாங்க. ஒரு வருஷமாக உங்களுக்கு 5ல் குரு இருந்தார். இப்போ அவர் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த 6ஆம் இடம் என்பது அவ்வளோ சிறப்பான அம்சம் கிடையாது. 6ஆம் இடத்துல குரு போனால் அவ்வளோ நல்லதில்லை. ஆறில் குரு ஊரில் பகை, ஆறில் குரு கடங்காரனாக்கிரும், ஆறில் குரு உடல்நிலையில் பிரச்சனை உண்டு பண்ணும். அதனால் 6ஆம் இடத்துக்கு குரு போகிறது அவ்வளவு சிறப்பான அம்சம் கிடையாது மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த உணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்வார்கள் இந்த 6ஆம் இடத்தை. இப்படி 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால கடன் வாங்குறதை நீங்கள் தவிர்க்கணும். உங்களுக்கு கடன் எல்லா இடத்துலையும் கடன் கிடைக்கும். கடன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கடனை வாங்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் கேட்ட இடமெல்லாம் உங்களுக்கு கடன் கிடைக்கும். கடன் வாங்கிட்டே இருக்கக்கூடாது. கடன் வாங்கினாலே நமக்கு டைம் சரியில்லைன்னு அர்த்தம். கடன் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு எங்கே போனாலும் உங்களுக்கு பணம் கடன் கிடைக்கும். ஏன் அப்படின்னா இப்போ கடன்காரனாக நீங்கள் ஆகணும். 6ல் குரு இருக்கிறதுனால கடன்காரன் ஆகணும். அதனால் கடன் வாங்குறத முதல் தவிர்த்துக்கணும். அடுத்து உடல்நிலையில் கவனம் தேவை. ஏதாவது உடலில் சில பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை உடனே போய் நீங்கள் செக் பண்ணி மருத்துவமனையில் செக் பண்ணி அதை கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிடணும். ஏன்னா 6ல் குரு கடன்காரனாக்கும் நோயாளி ஆக்கிரும். அதே மாதிரி சில பகை உணர்வுகள், எதிரிகள் அதிகமாவாங்க, பகை உணர்வுகள் அதிகமாக இருக்கும். அதையும் நீங்கள் நிதானம், பொறுமை தேவை. இல்லைன்னா நிறையா பகையை சந்திச்சுக்கிடுங்க, எதிரிகள் உங்களுக்கு அதிகமாகிடுவாங்க. அதனால் நிதானமும் பொறுமையும் மகர ராசி அன்பர்களுக்கு தேவை. உடல்நலத்தில் கவனம் தேவை. கடன் வாங்குவதில் கவனம் தேவை. இப்படி 6ல் குரு ஒரு அக்டோபர் மாதம் வரைய, அதாவது இப்போ பயிற்சி ஆகிற குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறவர் அக்டோபர் மாதம் அதிசாரத்தில் கடகத்துக்கு போய் உச்சமாகிறார். அதிசாரத்தில் போவார் கடகத்துக்கு. அதிசாரம் என்பது வேகமாக நகண்டு போகிறது. மிதுனத்திலிருந்து கடகத்தில் போய் உச்சமாவார். உச்சமாகி அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம் மறுபடியும் வக்கரமாகி மிதுனத்துக்கே வருவார். இந்த அதிசாரகதியும் வக்கரகதியும் மகர ராசி அன்பர்களுக்கு மிகவும் சூப்பராக இருக்கும். அதுவரை அக்டோபர் வரை உள்ள ஆறில் குரு கொஞ்சம் சுமார் தான். டிசம்பருக்கு அப்புறம் ஆறில் குரு வரும், அது சுமார் தான். அதனால் வந்து இந்த மூணு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்துக்கிடணும். மற்றபடி குரு இருக்குமிடம் சரியில்லாட்டி அவர் பார்க்கும் ஸ்தானங்களுக்கு பலன் உண்டு. அவர் குரு பகவானுக்கு 5, 7, 9 3 பார்வை உண்டு. ஐந்தாம் பார்வையாக அவர் துலாமையும், ஏழாம் பார்வையாக அவர் தனுசுவையும், ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தையும் பார்க்கார். இந்த ஐந்தாம் இடம் என்பது சொல்வது வந்து பார்த்திங்கன்னா துலாம், அது மகர ராசிக்கு 10ஆம் இடம். 10ஆம் இடத்தை குரு பார்க்கார். அதனால் தொழிலில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. தொழில் உங்களுக்கு எப்பயும் போல் நல்லபடியாக நடக்கும். தொழிலில் வருமானம் இருக்கும். உங்களுக்கு தொழிலில் எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது. ஆனாலும் தேவையில்லாத கடன்களை உங்களை கொண்டு போய் விடும். கடன் வாங்குறதுல கவனம் செலுத்திட்டால் போதும். அன்றாட நீங்கள் பார்க்கக்கூடிய தொழில், பார்க்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த குறையும் இருக்காது. அதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தொழிலையோ வேலை பார்க்கும் அலுவலகத்திலேயோ சொந்த தொழில் பார்க்கக்கூடியவர்களுக்கோ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கார். அடுத்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கார். இந்த கடன் வாங்கி கொஞ்சம் விரைய செலவு செலவழிக்க வேண்டிய நிலைமை வரும். கடன் வாங்கி விரைய செலவு, தேவையில்லாத விரைய செலவு, ஆடம்பர செலவு, அந்த மாதிரி விரைய செலவு செலவழிக்க வேண்டிய வரும். அதில் கவனம் தேவை 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால. அதே மாதிரி 6ல் மறைஞ்சி 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால அதிக சோம்பேறித்தனம் வரும். சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கக்கூடிய அமைப்புகள் வரும், சோம்பேறித்தனம் வரும். கொஞ்சம் சுறுசுறுப்பாக நீங்கள் தான் ஆக்டிவாக செயல்பட்டுக்கிடணும். அடுத்து 2ஆம் இடத்தை குரு பார்க்காரு, கும்பத்தை பார்க்கறதுனால உங்கள் பேச்சு திறமை, உங்கள் பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும். உங்கள் பேச்சுகளால் பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். குடும்பத்தில் சில ஒற்றுமைகள் வரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருந்தால் ஒற்றுமைகள் வரும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் வரும். பொருளாதாரத்திலையும் ஓரளவு கடை வாங்கினாலும் உங்கள் கையில் பணம் இருக்கக்கூடிய அமைப்பு, உங்கள் கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு வரும். ஆகையால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு 60% நன்மையை தரும். ரொம்ப ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது மகர ராசிக்கு. ஒரு 60% குரு பெயர்ச்சி மகர ராசி அன்பர்களுக்கு நன்மையை தரும். 3 விஷயத்தில் கவனம் தேவை. அதிகமாக கடன் வாங்கக்கூடாது. பொறுமை நிதானம் தேவை. பகை உணர்வு தேவையில்லை. பகை அதிகமாக வரும். விரோதிகள் நிறையா வருவாங்க. சத்துருகள் அதிகமாக உருவாகுவாங்க. நிதானமும் பொறுமையும் தேவை. தேவையில்லாமல் வார்த்தைகளை விடக்கூடாது. தேவையில்லாமல் பேசக்கூடாது.
அடுத்து உடல் ரீதியாக நோய் விஷயத்தில் கவனம் தேவை. மற்றபடி எல்லாம் உங்களுக்கு தொழில் நல்லா நடக்கும். சுபவிரயங்கள் ஏற்படும், அதுலேயும் கவனம் தேவை. 60% இந்த குருப்பெயர்ச்சி நல்லாயிருக்கும். குருப்பெயர்ச்சி முடிந்த காலங்களில் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வணங்கி வாங்க. திருச்செந்தூர் சென்று வாங்க. திருச்செந்தூர் குருஸ்தலம், திருச்செந்தூர் சென்று குரு பகவானை வணங்கி வாங்க. திரு ஆலங்குடி போயிட்டு வாங்க. ஜீவசமாதி உள்ள கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. ஜீவசமாதான கோயில்களுக்கு குருமார்களை வணங்கினா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்தவித பாதிப்பும் தராது என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.